இந்த விவசாயிக்கு வந்து இந்த டிராக்டரை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அந்த ரசாயன உரங்களை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், விதையை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், பூச்சிக்கொல்லி விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், இந்த பூச்சிக்கொல்லியை தெளிக்கிற அந்த ஸ்ப்ரேயர் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், இவளையும் வாரிட்டு வர்ற லாரி விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், லாரி ஊற்றுற டீசல் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அதில் மேலே போட்டு மூடிட்டு வர்றானே அந்த தார்பாய் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அந்த பம்பு செட்டு கட்டுறதுல வந்து சிமெண்ட் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், கல் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், மணலை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், அதில் அந்த பைப்பை நட்டு விளக்கு போடுறானே அவன் கோடீஸ்வரனாக இருக்கான், வயரை இழுத்துட்டு வர்றவன் கோடீஸ்வரனாக இருக்கான். இந்த விவசாயி மட்டும் என்ன பண்ணுறாருன்னா வாங்கின கடன் தவணை பாக்கி இருந்துக்கிட்டே இருக்கு. இவர் நினைக்கிறாரு நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நம்ம புள்ள இந்த கஷ்டப்பட வேண்டாம், எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம். இப்படி போனாதான் முன்னேற்றங்கிறது எவன் மண்டையிலையும் தெளிவில்லை. அதனால எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம் தான், எப்படியாவது பொழைச்சிக்கிட்டும், ஊரில் இருக்கக்கூடாது பிள்ளைகள் முடிவு பண்ணிட்டான். இந்த விவசாயி உற்பத்தி பண்ணுறதை வாங்கிட்டு போய் விற்கிறவன் எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கான். சரி, இவனுடைய நெல்லை வாங்கிட்டு போய் விற்கிறவன் கோடீஸ்வரன், நெல்லை அரிசியாக்கி விற்கிறவன் கோடீஸ்வரன், அந்த தவிட்டை கால்நடை தீவனியாக மாத்துறவன் கோடீஸ்வரன், இவன் நிலக்கல்லையை வாங்கிட்டு போகிறவன் கோடீஸ்வரன், அதை பருப்பாக உடைக்கிறவன் கோடீஸ்வரன், பருப்பை எண்ணெய் ஆக்கிறவன் கோடீஸ்வரன், அதை புண்ணாக்க கால்நடை தீவனியாக வைக்கிறவன் கோடீஸ்வரன், இந்த புண்ணாக்கையும் தவிடையும் சேர்த்து ஒன்றா கட்டுறான் பாருங்க, அந்த சாக்கு தைக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த சாக்கில் அச்சடிக்கிறவன் கோடீஸ்வரன், இவன் மிளகாயை வாங்கிட்டு போவன் கோடீஸ்வரன், அதை பவுடர் ஆக்கிறவன் கோடீஸ்வரன், அதில் இன்னும் கொஞ்சம் மரத்தொழியும் கலந்து மிளகா பொடின்னு விற்கிறவன் கோடீஸ்வரன், இவன் மாட்டை கொண்டு போய் விற்கிறவன் கோடீஸ்வரன், அதை வெட்டுறவன் கோடீஸ்வரன், அதில் தோலில் செருப்பு தைக்கிறவன் கோடீஸ்வரன், செருப்பை விற்கிறவன் கோடீஸ்வரன், அதில் எலும்புல உரம் தயாரிக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த குழம்புலையும் கொம்புலையும் கப்பலுக்கு ஆணி தயாரிக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த நரம்புல டென்னிஸ் மட்டை தயாரிக்கிறவெல்லாம் கோடீஸ்வரன். இவனுடைய ஆடு மாடு கோழி இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறவன் ஓட்டாண்டியாக இருக்கான், கடலில் மூழ்கிட்டே இருக்கிறான். அப்போ என்ன என் மண்டைக்குள்ளே ஓடிச்சு அப்படின்னு சொன்னால், விவசாயி சந்தைக்கு அதிகமாக போகக்கூடாது. எந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரம் என்னோட பேசி இருக்கிறாங்க. பேசிட்ட பிறகு ஆமாம் சரி நேரம் ஆச்சு அப்படி கடிகாரத்தை பாட்டு புறப்படுறேன் அப்படி சொன்னால், இப்போ என்ன அவசரம் சாப்பிட்டு போகலான்னு. சரி சாப்பிட்டா அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு ஆள் வந்துடுது, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன புறப்படுறேன்னா, இப்போ போய் என்ன பண்ண போறீங்க, கடந்து இங்கே தூங்கி விட்டு போகிறது அப்படின்னு. இந்த விவசாயிக்கு விருந்தோம்புறது மட்டும்தான் தெரியும். ஆனால் வியாபாரிக்கு வந்து வர்றவன் எப்படிப்பட்ட ஆள் வர்றான், பையில எவ்வளோ பணம் இருக்கும், இன்னைக்கு என்ன காரியத்துக்காக வர்றான், எப்படி பிடிங்கிட்டு விடலாம், அது ஒன்று மட்டும் தான் அவனுக்கு போடும். அதில் அவன் கெட்டிக்காரன். ஆகையினால விவசாயி சந்தைக்கு போனான்னா விற்க போனாலும் இவன் இழக்கிறான், வாங்க போனாலும் இழக்கிறான். அதனால் விவசாயி சந்தைக்கு போகிறத குறைக்கணுங்கிறது மட்டும்தான் எனக்கு மண்டையில் வந்துச்சு. அந்த பதினாறு வருஷ அனுபவத்தில், ரொம்ப இளமை வாலிப பருவத்தில் இந்த மா உலகத்தை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு போன ஆள் கடைசியில் வந்து மாற்றாமல் விவசாயிகளை அழியறதுக்கு காரணமாக இருந்துட்டோமேன்னு நினைக்கும் போது ஒன்று மட்டும்தான் மண்டையில் பளிச்சிட்டுது. இந்த நேரத்தில் நண்பர்கள் என்ன பண்ணாங்க, என்னை தூக்கிட்டு போய் கிருஷ்ணகிரி மலை மேலே போட்டாங்க. சரிங்களா?
அங்கே மக்களுடைய வாழ்க்கை இன்னமும் மோசம். ஏன் மோசம்னா, இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக தீர்க்கப்படாமல் இருக்க பாருங்க அந்த மேட்டூர் அணை சிக்கல். இந்த மேட்டூர் அணை கட்டின போது நிறைய பேரோட நிலம் முழுகி போச்சு. எப்போ ஓடுற தண்ணியை மறிச்சிங்களோ தண்ணி ஏறி எதுக்குதுன்னா அப்போ அங்கே இருக்கிற நிலமெல்லாம் முழுகி போகுது. எவன்லாம் நிலத்தை முழுவ விட்டானோ அவன் தான் தருமபுரி மலைக்குள்ளே போனான். ஆத்தங்கரையில இருந்தவன் இப்போ மலைக்குள்ளே போயிட்டான். ஆத்தங்கரையில் இருந்தவனுக்கு மலையை எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல. அவனுக்கு நாலு பேர் யோசனை சொல்லி கொடுத்தா அந்த மரத்தெல்லாம் வெட்டி கறியாக்கி அனுப்பிச்சினாக்கா விவசாயம் பண்ணலாம். மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த மேகத்தை வந்து அப்படி மழையாக மாற்றுது. சொன்னா அது எப்படி மழையாக மாற்றுதுங்கிறத மெர் ஓம்ஜின்னு இந்த சுற்றுச்சூழல் கழகத்துக்கு தலைவன் கிட்டத்தட்ட பகவத் ஐயா மாதிரி அவன் இருப்பான். அவன் பேசினான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் இயற்கை விவசாய பற்றி இருக்கும்போது மெர் ஓம்ஜி வந்து பேசுகிறார். அவர் என்ன சொன்னார்னா, இனிமேல் உங்கள் நாட்டில் பருவமழையே பெய்யாது. இப்போ இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கணக்கு பண்ணிக்காங்க, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் சொன்னால் இனிமேல் உங்கள் நாட்டில் பருவமழையே பெய்யாதுன்னு சொன்னான். என்னடா அது பெரிய ஆள் சாபம் கொடுக்குற ஒரு மாதிரி சொல்கிறாரேன்னு நினச்சேன். அவர் மறுபடியும் விளக்குறாருன்னு, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலேருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்குது சராசரியாக. சில இடத்துல இன்னும் தூக்கலாக இருக்கும். அது அடுக்கடுக்காக இருக்குது. அதில் இரநூறு அடி முந்நூறு அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது. அதில் கொடி கிடி செடியெல்லாம் பின்னி கிடக்குது. அந்த புல்லு கில்லுலாம் இருக்குது. அப்போ அது என்ன பண்ணுது, அரபுக்கடல்லேருந்து வர்ற மேகத்தை அது மழையாக மாற்றுது. மேகங்கிறது என்னென்னா நீர் துளிகளும் கரியும் தூசும் சேர்ந்தது மேகம். அப்போ அது இப்போ நம்ம இந்த இதை நினச்சிட்டு இப்படி உதறினேன்னா அப்படி காற்றுல போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதான் திவலைகள். சரிதானா? அந்த திவலைகளை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிங்கன்னா கனமாகி அது கீழே இறங்கும். அப்போ இந்த மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது. அது மேகத்தோடு சேர்ந்ததையும் அங்கே இருக்கிற நீர்த்துளி கனமான துளியாகி கீழே இறங்குது. அதான் ரெயின்ஃபால், சரிதான், மழை விழுகிறது. அப்போது மேகத்தை மழையாக மாற்றுறது மரக்கூட்டம் தான் செய்யும். தென்னை மரம் செய்யாது, வெறும் தென்னை மரமாக செய்யணும் செய்யாது, வெறும் வாழை மரமாக செய்யணும். மரக்கூட்டம் அங்கே இருக்கணும். அப்போ அந்த குளிர்ந்த சூடால் வந்து குளிர்ந்த காற்று பட்டதையும் அது கனமாக இறங்குது. அப்படி இறங்குற மழையோடைய வேகத்தை தணிக்குது அந்த பச்சை கொடை. சரிதானா? அது ஒவ்வொரு கிளையிலையா குச்சிலையா உளுந்து கீழே வர்ற நேரத்தில் சாப்பிட்டு வாய் கொப்பளிக்கிறது மாதிரி தண்ணி கீழே வர்றது. அது இலையிலையா கொட்டி மெத்த மாதிரி வச்சிருப்பாங்க, அது அது உறிஞ்சிக்குது, அது அது பூமிக்குள்ளே இறக்குது. அதான் மழை முடிஞ்ச வரைக்கும் வெடிப்பில் அருவியாக வந்து ஆறாக வந்து அந்த மறுபடியும் வங்காள விரிகுடாலும் பிறந்த வீட்டுக்கு போய் சேருது. சரிதானா? ஆனால் என்ன பண்ணிட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இங்கே வந்த காலத்திலேருந்து அந்த காடுகளை அழித்து இடுப்பளவு உயரத்தில் தேயிலை தோட்டம் போட்டுவிட்டோம். சரிதானா? முழங்கால உயரத்தில் உருளைக்கிழங்கு செடியை நட்டிருக்கான். ஒரு ஜான் உயரத்தில் முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் பயிர் பண்ணியிருக்கான். இது எப்படி மேகத்தை மழையாக மாற்றுறது?
மழை வேகத்தை எப்படி தணிக்கிறது, அதை எப்படி உறிஞ்சிருது? பேஞ்ச மழையில் அப்படியே மேலக்கரெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஓடிட்டு கட்டித்தரையாயிடுது பாலம் முழுவதும். மறுபடியும் மரம் நடுறதுனா கூட உங்களுக்கு வேலை அவ்வளோ சுலபமான வேலையெல்லாம் கிடையாது. அப்போ இந்த ஓடின மண்ணெல்லாம் ஆற்ற மேடாக்குனுச்சு, ஏரிய மேடாக்குனுச்சு, குளத்த மேடாக்குனுச்சு, அங்கேயும் கொள்ளளவு இல்லாமல் போச்சு, ஊருக்குள்ளே வெள்ளமாக வந்துக்கிட்டே இருக்கு. இதே தான் அந்த வடகிழக்கு பருவமழையில் அங்கேயும் நடந்தது. கடல் ஓரத்தில் எல்லாம் அலையாத்தி காடுகளாக இருந்துச்சு. கடல் தண்ணியில் செடியே வளர்றதில்ல. அங்கே பார்த்தா ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே அந்த மரங்கள் வளர்ந்து நிற்கிது கடல் தண்ணியில். அதான் அலைய ஆத்தின்னு சொன்னான். அலைய ஆத்துது. இது மக்களுக்கு புரியாமல் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு. இந்த நாட்டில் ஜப்பானில் இருக்கிறவன் விவசாயத்தை ஜப்பான் மொழியில் சொல்லித்தர்றான், ரஷ்யாவில் இருக்கிறவன் ரஷ்ய மொழியில் சொல்லித்தர்றான், சீனாவில் இருக்கிறவன் சீன மொழியில் படிக்கிறான். இன்னும் அறுபத்தி மூணு வருஷமாக இந்த கோவை பல்கலைக்கழகத்தில் இங்கிலீஷ்லேயே சொல்லித்தர்றாங்க. அவன் படிக்கிறவனும் புரிஞ்சு சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை, அதை சொல்லித்தரவனும் ஒழுங்காக சொல்லித்தரல. ரெண்டு கட்டத்தில் அவமானப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பார்த்துங்க, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நான் ரொம்ப வயசாகி அந்த ஸ்வீடன்லேருந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்துருந்தாங்க. அதில் ஒரு பெண் வந்து ஓய்வு பெற்ற டீச்சர். அவளுக்கு அறுபத்தஞ்சு வயசு, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. நாற்பத்தஞ்சு நாள் இந்தியாவில் சுற்றிட்டு வந்தோம். அவங்க பதினஞ்சு பேர், நாங்கள் பத்து பேர், இருபத்தஞ்சு பேர். இந்திய சூழலையும் உலக சூழலையும் பேசிக்கிட்டே வரோம் ஒன்றும் இல்லையா. ஒரு நாள் பீகாரில் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம். ரெண்டு மணி நேரம் ரயில் லேட்டுன்னா பொழுது போச்சு. அவள் பக்கத்தில் இருக்கோம் முணுமுணுத்தா, புது இடத்துல இருட்டில் ரெண்டு மணி நேரம் காத்துட்டு உட்காந்துருக்கேன்னா போர் அடிக்குதுன்னு சொன்னான். நான் சொன்னேன், நல்லா கதை சொல்லுவேன்னு. நீ சொல்ல, அப்புறம் நான் ஒரு கதை சொல்கிறேன்னா. ரெண்டு பேரும் கதை சொல்லி முடித்தோம். அப்போவும் நேரம் பாக்கி இருக்கு. அப்போ அவ சொன்னால், everybody in this world is lying அப்படின்னு சொன்னான். உலகத்தில் இருக்கவன்லாம் பொய் சொல்கிறான்னு சொன்னான். நான் சொன்னேன், உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுன்னு. அப்போ அவ சொன்னா, take for exam an example please அப்படின்னா. அப்போ தான் அவ சொன்னா, take for example the pesticide அப்படின்னு சொன்னான். பெஸ்டிசைடை உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னு சொன்னான். நான் சொன்னேன், அந்த பெஸ்டிசைடுங்கிறது சரிதான் போல இருக்கு. எங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது. இவன் மெடிசன்னு சொல்கிறான், பூச்சி மருந்துன்னு சொல்கிறான். அவ சொன்னா அது எப்படின்னு கேட்கணும். இல்லை, அக்ரிகல்ச்சர் காலேஜில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறது இங்கிலீஷும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அக்ரிகல்ச்சரை அரைகுறை இங்கிலீஷில் சொல்லி கொடுத்துட்றது. இவன் நோட்டில் எழுதி எழுதி வச்சுருப்பான் அரைகுறையா, அதையே எழுதி எழுதி நாற்பது மார்க் வாங்கியே பாஸ் பண்ணிவிடுவான். விவசாயத்தில் நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் பண்ண முடியுமா என்ன? சரி, நிலத்துலேருந்து ஒரு கத்திரிக்காய் பறிக்க முடியாது, ஒரு மிளகா பறிக்க முடியாது. நூறு மார்க் வாங்கினா மட்டும் தான் இதில் விவசாயம் பண்ணி பால் இருக்கலாம். அவன் நாற்பது மார்க் வாங்கி பாஸ் பண்ணிக்கிட்டே இங்கே வந்துட்டு இருக்கிறான். அப்போ அவ சொன்னா, உன் லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு தெரியாது, பெஸ்டிசைடுன்னு சொன்னியா அது எப்படி சரின்னு கேட்டான்.